ஒரு மனிதருக்கு பிறந்த நாளும் பிறந்த நாள் பரிசும் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது, என்னைக்கும் ஞாபகத்தில் இருக்கும். இந்தியாவில் ஒரு விடுதலை போராட்ட வீரர் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு செஞ்ச ஒரு காரியம் இன்றளவும் உலக மக்களால் நினைவு கூறப்படுகிறது. அவர் யாருன்னு பார்ப்போமா? ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜவஹர்லால் நேரு அவர்கள் பூரண சுயராஜ்ய நாளாக கொண்டாடணும் அப்படின்னு அழைப்பு கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் வரப்போகுது. ஜனவரி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அந்த விடுதலை போராட்ட வீரர் என்ன பண்றாரு, தன்னுடைய வேஷ்டியை வந்து கிழிச்சு அதுல ஒரு மூவர்ண கொடியை ரெடி பண்றாரு. நடுவுல மையினால ஒரு ராட்டை சின்னம் வரைகிறாரு. வரைஞ்சிட்டு இன்று முதல் இந்தியா சுதந்திரம் அடைகிறது அப்படின்னு எழுதிட்டாரு. ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி தன்னுடைய நண்பர் வேணுகோபாலன், சுப்பிரமணிய சிவா அவர்களோட மருமகன், அவரை கூட்டிட்டு படத்துக்கு போறாரு. படத்துக்கு போயிட்டு அந்த கொடியை தன்னோட சட்டைக்குள்ள வச்சுக்கிட்டாரு. திரும்பி வரும்போது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில இருக்க நூத்தி நாற்பத்தெட்டு அடி உயர கம்பம், அந்த கம்பத்துல ஏறி இந்தியாவோட அந்த மூவர்ண கொடி இருக்குல்ல அதை கட்டி விட்டுறாரு. பிரிட்டிஷோட யூனியன் ஜாக் கொடியை இறக்கிட்டு இந்தியாவோட மூவர்ண கொடியை கட்டிட்டு போயிட்டாரு. மறுநாள் காலையில பாக்குறாங்க, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில இந்தியாவோட மூவர்ண கொடி பறக்குது. அப்படியே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அல்லோலப்பட்டுருச்சு. இதை செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாஷ்யம் என்ற ஆர்யா. ஸோ அவர் தான் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு மறக்க முடியாத பரிசை பிரிட்டிஷ்காரங்களுக்கும் இந்திய மக்களுக்கும் கொடுத்தவர். நன்றி.